முக்கியமா இரண்டு விஷயத்தை சொல்ல போறேன். எப்படின்னு சொன்னா, இப்ப சமீபத்துல கத்தார் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதல் நடத்துது. அந்த தாக்குதல் காரணமாக கத்தார் வந்து கோவப்பட்டு ஐநா சபையில ஒரு என்ன சொல்றது ஒரு ஏற்பாடு செய்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. இது என்னத்தினால இது வந்ததுன்னு சொல்லி அநேகருக்கு தெரியாது. ஆனா நீங்க இது கட்டாயம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இது மூலமா நீங்க இஸ்லாமியர்கள் யாருன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். கத்தார் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்திச்சது. ஆகவே இஸ்ரேல் சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க தீவிரவாதிகளை தாக்குதல் செய்தோம், தீவிரவாதிகளுக்கு கத்தார் அடைக்கலம் கொடுத்தோம்னு சொல்லி. கத்தார் அதை மறைக்கிறதுக்காக என்ன சொல்லிச்சுன்னா, ஒரு நாட்டு மீது அத்துமீறுவது தவறு என்று சொல்லிச்சுது. சரி, அப்படி பார்த்தா சமீபத்துல அமெரிக்கா மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது கத்தாருக்குள்ள இடத்துல. ஆனா அதுக்கு எதிராக கத்தார் ஐநா சபையில ஒரு இதை செய்யவில்லை. இப்ப பாகிஸ்தான் மீது ஈரான் தாக்குச்சுது. பாகிஸ்தான் ஈரான் ஈரானுக்கு எதிராக ஐநா சபையில ஒரு தீர்மானத்தை கொண்டு வரையில. அதே மாதிரி பாகிஸ்தான் தான். இப்படி இப்படி அநேக இஸ்லாமிய நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் யுத்தம் செய்யும் போது இஸ்லாமியர்களும் குரல் கொடுப்பதில்லை. அதே நேரத்தில் அந்த நாடுகளும் அமைதியாக இருந்துவிடும். ஆனா இப்ப கத்தார் மீது இஸ்ரேல் தீவிரவாதிகள், அதுவும் கத்தார் மக்கள் அங்க ஒரு சில செக்யூரிட்டி மாதிரி செத்திருந்தாலும் அது பெரிய விஷயம் இல்லை. அப்படி இருக்க ஐநா சபை மீது வாக்கெடுப்பு நடத்தது. அதன் உண்மையான காரணம் என்ன பாத்தீங்கன்னா, உலகத்திலேயே தீவிரவாதிகளை ஆதரிப்பது இரண்டே நாடு, ஒன்று பாகிஸ்தான், இரண்டாவது கத்தார். இந்த கத்தாருக்கு எங்கட நாங்க மறைத்து வச்சிருந்த தீவிரவாதிகளை கொன்று விட்டார்கள் என்ற ஆத்திரம் காரணமாகத்தான் இவர்கள் ஐநா சபையில ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார்களே தவிர உண்மையிலே தங்களுடைய நாட்டிலே அத்துமீறிட்டாங்கன்றது உண்மையான குற்றச்சாட்டு இல்லை. இப்ப அடுத்த முக்கியமான இன்னும் ஒரு விஷயத்தை சொல்ல போறேன். இது எல்லாம் சுருக்கமா சொல்லிக்கொண்டு போறபடியா பெரிய விளக்கங்களை என்னால சொல்ல முடியாது. காசாவில குழந்தைகள் சாகிறார்கள் என்று சொல்லி சொல்றாங்க. காசாவில குழந்தைகள் சாகிறது ஒரு கெட்டவனா இருந்தா கூட அவனுக்கு கூட விருப்பம் இருக்காது குழந்தைகள் சாகிறது. ஆனா நீங்கள் ஒன்றை தெளிவா புரிஞ்சு கொள்ள வேணும். காசாவில் பிறக்கிற இன்றைக்கு பிறக்கிற குழந்தைகள் நாளைக்கு அவர்கள் ஐரோப்பாவிலே இருக்கிற குழந்தைகள் மாதிரி வளர்ந்து குழந்தைகளாகவே இருப்பதில்லை. வளர்ந்து பத்து குழந்தைகளுடைய உயிரை எடுத்து விடுவாங்க. இல்லாட்டி நூறு குழந்தைகள், ஆயிரம் குழந்தைகளுடைய உயிர். நேற்றைய குழந்தைகள்லாம் இன்றைய தீவிரவாதிகளா இருக்கிறாங்க. ஆகவே இந்த காசாவில் பிறக்கிறது பெரும்பாலும் தீவிரவாதம் நடக்கிற நடக்கிற நாடுகளில் பிறக்கிற இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் பொதுவாகவே தீவிரவாதம் செய்ய துணிந்தவர்கள். இப்ப நீங்க ஸ்ரீலங்காவை எடுத்துக்கொள்ளலாம், எத்தனையோ தீவிரவாத தாக்குதலை இஸ்லாமியர்கள் செய்திருக்காங்க. இந்தியாவை எடுத்திருக்கலாம், எத்தனையோ தீவிரவாத தாக்குதலை செய்திருக்கிறாங்க. ஆகவே தீவிரவாதம் என்பது உங்களுக்கு தெரியாது. இஸ்லாமியர் ஒரு திருடனே நேரம் வந்து நான் தவறு செய்தேன் என்று ஒத்துக்கொள்ள போறதில்லை. ஆனா அவங்களோட மத புத்தகத்தின் அடிப்படையில அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காத காரணத்தினால இப்ப அவங்க தங்களை நல்லவங்களா காட்டுறாங்க. ஆனா நீங்க தீவிரவாதிகள் எப்படி நடக்குதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, காலங்காலமாய் தீவிரவாதமா இருந்து வர்றவன் தீவிரவாதத்தை செய்யறது இல்லை. நேற்று வரைக்கும் உங்களோட ஒரு மக்களா சக மக்களா இருந்தவன் தீவிரவாதம் செய்த பிறகு அவனுக்கு தீவிரவாதம் என்ற பேரை கொடுத்து விட்டு அநேகர் தப்பிச்சு கொள்றாங்க. ஆனா நேற்று வரைக்கும் பொதுமக்கள்.
இன்றைக்கு தீவிரவாதம் இதே மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் தீவிரவாதம் எப்படி நடக்குதுன்னு சொன்னா, செத்தா குழந்தை, வளர்ந்தா தீவிரவாதி. இந்த லாஜிக்குகள் புரியாதால அநேகர் இந்த இந்த யூடியூப்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அவர்கள் தங்களுடைய வருமானங்களுக்காக மக்களிடத்துல தங்களை நல்லவங்கள்ட்ட காட்டுறதுக்காக அவங்க அந்த பார்வையாளர் யார் அதிகமாக பார்ப்ப. இப்ப உதாரணத்துக்கு இஸ்லாமியர்கள் ஒரு விஷயம் பிடிக்கும், அவங்க எவ்வளவுதான் தவறு செய்தாலும் அவர்கள் தீவிரவாதம் செஞ்சாலும் அவர்களை தீவிரவாதி இல்லை என்ற மாதிரி யாராவது பேசினா அவங்களோட யூடியூப்பை பாத்தீங்கன்னா அதிக வியூவர்ஸ் பார்த்திருப்பாங்க. அப்ப அதை வந்து இந்த யூடியூபர்கள் அறிந்து இன்றைக்கு தீவிரவாதிகளை தீவிரவாதிகள் இல்லை என்றும் தீவிரவாதம் செய்யாம சாதாரணமா இருக்கிற இஸ்ரேல் மீது எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அவன் அவன் குடும்பங்கள்ல இழப்புகள் ஏற்பட்டாதான் அதனுடைய வலி தெரியும். நான் சொல்றேன், காசாவில நடக்கிற யுத்தம் வந்து இஸ்ரேல் ஏற்படுத்தின யுத்தம் இல்லை. உங்களை உங்க எல்லார்டையும் ஒரு கேள்வி கேட்கிறேன். பொதுமக்களுக்காக ஹமாஸ் தீவிரவாதிகள் போராடுகிறது உண்மையா இருந்தா இஸ்ரேலுக்குள் பூந்து ராணுவத்தோடு யுத்தம் பண்ணினார்களா அல்லது அங்கு இருக்கிற அரசியல்வாதிகளோடு யுத்தம் பண்ணார்களா? அங்கே இருக்கிற அப்பாவி ஆயிரத்தி இருநூறு பொதுமக்களை பிடித்து கொண்டு அந்த பெண்களுடைய உடைகளை நிர்வாணமாக்கி ஊர்வலமா கொண்டு திரிஞ்சாங்க. இதான் இஸ்லாமியர்களுடைய போராளியுடைய யோக்கியமா? இது இத போராளிகள் சொல்ல முடியுமா? ஆயிரத்தி இருநூறு மக்களை கொன்னா அது குற்றம் இல்ல, அறுபதனாயிரம் செத்தா குற்றமா? ஒண்ணு செத்தாலும் பத்து செத்தாலும் எல்லாம் கொலைதான். ஆகவே இந்த இப்போ நடக்கிற யுத்தத்துக்கு காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமிய தீவிரவாதிகளா. இஸ்ரேல் வந்து ஒரு நாடு, இஸ் பக்கத்துல இருக்கிற காசா என்பது நாடு இல்லை, அது இஸ்ரேலுடைய. உங்களுக்கு வரலாறு தெரியாது, நான் சொல்லி ஒரு கொஞ்ச நேரத்துக்கு புரிய வைக்க முடியாது. உங்களுக்கு ஏதாவது ஆதாரம் தேவைன்னா நீங்க யூடியூப்ல கூகுள்ல போய் நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம், அதுக்கான ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் இருக்குது. ஆகவே இதுல இருக்கிற பெரிய ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இஸ்லாமியர்கள் சொல்றாங்க கமாஸ் எல்லா இஸ்லாமியர்கள் எல்லா இஸ்லாமியர்களும் நீங்க சொல்லுவீங்க இஸ்லாமியர்கள்னா தீவிரவாதிகளான். இப்ப நான் கேட்கிறேன், நீங்க வேணும்னு சொன்னா உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறோம், கூகுள்ல போய் இல்லாட்டி யூடியூப்ல போய் எங்கேயாவது ஒரு இஸ்லாமியரோட வாதம் பண்ற இடத்துல போய் நீங்க அவங்கள்ட்ட போய் கமாஸ் தீவிரவாதிகள், ஆப்கான்ல இருக்கிறவங்க தீவிரவாதிகள், ஒசாமா பின்லேடன் தீவிரவாதிகள் நீங்க எழுதி பாருங்க, அவங்க ஒத்துக்கொள்ளவே மாட்டாங்க. ஆனா வெளியில காணும் போது அதை ஒத்து ஒத்துக்கொண்டுருவாங்க, இல்ல அப்படித்தான். ஆனா உள் மனதில் ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அப்ப எல்லா இஸ்லாமியர்களுமே தீவிரவாதிகளை ஆதரிக்கிறாங்க. அதனால நான் உங்கள்ட்ட ஒரு இன்னும் ஒரு ரகசியம் சொல்றேன் பாருங்க. இன்றைக்கு காசாவில அறுபதனாயிரம் பொதுமக்கள் கொண்டு கொல்லப்பட்டாங்கன்னு சொல்லி நீங்க யாரா சொன்னீங்கன்னு சொன்னா கமாஸ் தீவிரவாதிகள் இன்னும் சாக இல்லை, அவங்க பத்திரமா இருக்கிறாங்க. ஆனா காசாவில இருக்கிற மக்கள் கொல்லப்படுறாங்க. அப்ப கமாஸ் தீவிரவாதிகள் தங்களை பாதுகாக்கிறதுக்காக நிலத்தடியில இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இவ்வளவு காலம் யுத்தம் நடக்குது, இஸ்ரேலிய பிண கைதிகளை அவங்க பத்திரமாக வைத்திருக்க முடியும்னு சொன்னா காசா மக்களை மாத்திரமே பத்திரமாக வைத்திருக்க முடியவில்லை. ஆகவே பாஸ் காசா மக்களுடைய இறப்பு தான் கமாஸ் தீவிரவாதிகள் வெற்றியா இருக்கிறது என்பதற்காக வேண்டுமென்றே அங்கே காசாவில் இருக்கிற மக்களை பலி கொடுக்குறாங்க. காசாவில் இருக்கிறவங்க எல்லாம் நீங்க மக்கள்னு சொல்ல முடியாது. சொன்னா அவங்க எல்லாம் தீவிரவாதிகளை ஆதரிக்கிறவங்க. அது பெண் ஆண் குழந்தை ரெண்டு இல்லை. இன்றைக்கு குழந்தை எல்லாரும் குழந்தையா தான் பிறக்கிறாங்க, வளர்ந்து முடியத்தான் தெரியும் யார் குழந்தை யார் தீவிரவாதி யார் தவறு செய்யறோம்னு சொல்லி. இந்த அடிப்படையில உங்களுக்கு இந்த ரகசியங்களை ஒன்றை நீங்க என்ன செய்யறேன்னு சொன்னா தேடி பாக்குறதுல ஒருத்தருக்கும் அந்த விருப்பம் இல்லை.
கடைசியாக நான் உங்களிடத்துல ஒரு கேள்வி கேட்டு முடிக்கிறேன். காசாவில ஒரு யுத்தம் நடக்கிறது. அந்த காசாவில் உள்ள மக்களை வந்து இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களும் பார்த்ததில்லை, ஸ்ரீலங்காவில் இருக்கிற இஸ்லாமியர்களும் பார்த்ததில்லை, மற்ற நாடுகளில் இருக்கிற இஸ்லாமியரும் பார்த்ததில்லை. அவங்க குரல் கொடுக்கறாங்க. அவங்க குரல் கொடுக்கும்போது எப்படி கொடுக்குறாங்கன்னா, இஸ்ரேல் வந்து காசா மக்களை கொல்லுதுன்னு சொல்லி. இதே அவங்கள்ட்ட அந்த காசா மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு சொல்லி இஸ்லாமியிட்ட போய் கேட்டு பாருங்க. அப்ப ஹமாஸ் வந்து ஆயிரத்தி இருநூறு அப்பாவி பொதுமக்களை கொண்டதால தானே இந்த போர் நடங்கன்னு சொன்னா அதை அவங்க ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. அது சரி, ஹமாஸ் தீவிரவாதிகள் செய்தது சரி, இஸ்ரேல் செய்தது தவறுன்னு சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்குள்ள எவ்வளவு வன்மம் இருக்குன்றதை கவனிச்சு பாருங்க. எல்லா இஸ்லாமியர்களுக்கும் அந்த வன்மம் இருக்கு. இப்ப நான் உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கிறேன், இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களா இருக்கிற ஒரே காரணத்துக்காக குரல் கொடுக்குறாங்க. இப்ப நாங்க கேட்கிறோம், உக்ரைன்லயும் போர் நடக்குது, ரஷ்யாவிலேயும் போர் நடக்குது. எந்த இஸ்லாமியர்களாவது ரஷ்யாவில குழந்தை சாகுது, உக்ரைன்ல குழந்தை சாகுது, உலகத்தில் எத்தனையோ இஸ்லாமிய இல்லாத நாடுகள்ல குழந்தைகள் சாகுறது, அப்பாவி குரல் கொடுத்திருக்கிறாங்களா? ஆகவே இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளா இருந்தாலும் தங்களுடைய மார்க்கமா இருக்கிற காரணத்தினால அவங்க ஆதரிக்கிறாங்க. இதுக்கு இன்னும் ஒரு லாஜிக் சொல்றேன் பாருங்க. இஸ்லாமிய நாடுகள் பெரிய அன்பு பாசம் உள்ள நாடுகள் இல்ல, ஆனா உலகத்து மக்கள் அழிய வேண்டும் என்பதில் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையா இருக்கிறாங்க. இப்ப இஸ்லாமிய நாடுகள்ல ஏதாவது ஒரு பிரச்சனை, அரசியல் பிரச்சனை வந்தா அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க ஒரு இஸ்லாமிய நாடும் இல்ல. அவங்க ஓடி வர்றது கிறிஸ்தவ நாடு இல்லாட்டி இந்து மத நாட்டுக்கு ஓடி வருவாங்க. ஆனா அதே நாட்டுல இருந்து கொண்டு அந்த நாட்டுக்கு விசுவாசமா இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களை எந்த நாடு விரட்டி அடிக்குதோ அந்த நாட்டுக்கு குரல் கொடுப்பாங்க. இதுதான் இஸ்லாமியர்கிட்ட இருக்கிற நன்றி விசுவாசம். ஆகவே இஸ்லாமியர்களை குறித்து நீங்க அறிஞ்சு வச்சுக்கிறது தவறு. இஸ்லாமியர்களை இப்ப நான் சொல்றேன், இந்த உலகத்தை எத்தனையோ மார்க்கங்கள் இருக்குது, நாங்க வெறுக்கிறதா இருந்தா எல்லா மார்க்கத்தையும் வெறுக்க வேணும். ஆனா எல்லா மார்க்கத்தையும் வெறுக்கவில்லைன்னு சொல்லுவாங்க. தவறு செய்கிறது எல்லா மார்க்கத்திலிருந்து தான் இருக்கிறாங்க. அப்படி பார்த்தா எல்லாரையும் கூட அந்த அடிப்படையில் நாங்க. ஆனா இஸ்லாமியர்கள் என்பவர்கள் வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் கொல்லப்பட வேணும், அழிய வேணும். இந்த உலகத்துல ஒரு அகதிகளா ஒரு நாட்டுக்கு இஸ்லாமியர்கள் போனார்கள்னு சொன்னா போகும்போது பசி வறுமைன்னு போவார்கள். பசியும் வறுமையும் தீர்ந்துட்டா அவங்க அந்த நாட்டை ஆக்கிரமிக்க வேண்டும் என்ற நோக்கம் மாத்திரம்தான் இருக்கு. அதுக்காகவே பிளான் பண்ணி புள்ளி எழுப்புறது, வன்முறைகளை செய்கிறது. நன்றி விசுவாசம் இல்ல. நீதிமொழிகள் பதினேழு பதிமூணுல ஒரு வசனம் இருக்கு, நன்மைக்கு தீமை செய்கிறவன் எவனோ அவனுடைய வீட்டை விட்டு தீமை நீங்காதான். ஆகவே இஸ்லாமியர்களுக்கு உண்மையை சொல்லப்போனா யா இஸ்லாமியர்கள் மேலே அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அந்த குரான்ல சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தின்படி முதலாவது அவங்களுடைய எதிரி யூதர்கள், இரண்டாவது கிறிஸ்தவர்கள், மூன்றாவது காப்பீர்கள் சொன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள அழிய வேணும். ஆனா இப்ப இருக்கிற அரசியல் சட்டங்கள் இஸ்லாமியர்கள் ஏதாவது ஒன்றை தவறுதலா செஞ்சு விட்டு அவங்க களி தின்ன வேண்டும் என்ற பயம் காரணமாக எந்த விஷயத்தையும் செய்ய பயந்துருக்கிறாங்களோ தவிர, நீங்க நினைக்காங்க அவங்களுக்கு விருப்பம் இல்லை, எல்லாரும் தீவிரவாதத்தை செய்ய பயந்துருக்காங்கன்னு நினைச்சுக்காங்க, அது கூட முட்டாள்தனம். அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது அவங்க செய்வாங்க. பொறுத்திருந்து பாருங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் நியூஸ் படிக்கிறீங்களா, நியூஸ் பாக்குறீங்களா, உலகத்தில் இருக்கிற எல்லா நியூஸ்களையும் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு நாளும் இஸ்லாமியர்களால உலகம் முழுவதும் ஒன்றோ ரெண்டோ மூன்றோ ஒரு தீவிரவாதம் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டு தான் இருக்கு. நாங்க அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.